வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பல்லடத்துலேருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது டு இரநூறு அடி பக்கம் வருங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமையில இல்லைங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கொயராட்டம் வந்துருங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தெட்டு கிலோமீட்டர் வரணுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கம்பி வேலி வந்துருங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. உங்களுக்கு பெரிய வெட்டி ஏரியாவில் மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு கோடிக்கு மேலே போயிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பெரிய வீட்டிலேருந்து ஒரு ஒன்றே ஏழு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தாங்க இந்த லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. பல்லடத்துலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கங்க. கரெக்டாக இருபத்தெட்டு கிலோமீட்டருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வடவாரம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. மண் செம்மண்ணுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. ஏதாவது கம்பெனி குடன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. ஏன்னா மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. ஒரு சைடு பென்சிங் வந்துடுங்க. மீதி நம்ம ஒரு ரெண்டு பக்கம் மட்டும் போட்டால் போதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா பக்கம் வருங்க. அதில் வந்து ஒரு ஏக்கரா மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு எழுநூறு மீட்டருக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் வந்து ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து பட்டுப்பூச்சி போட்டிருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இதான் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு வந்து செட் ஆகுது. மெயின் ரோடு பக்கமாக இருக்கிறனால அதாவது கம்பெனி குடோன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க இது. மொத்தம் ஒரே ஏக்கராங்க. ரேட் அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பரை கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.